தந்தை, மகன், தூய் ஆவியான் பெயராலே ஆமென். நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற்காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறோம். இவை யாருக்கு தேவைகளோ அவர்களுக்கு நீங்கள் பகிர்ந்தும் கொள்ளலாம். இன்றைக்கு இந்த வல்லமையான இறைவன் அல்லவா, எல்லா ஆசீர்வாதங்களையும் கொண்டவர் அல்லவா, அவர் தானே உலகத்தை படைத்தார், அவர் தான் நம்மை ஆளுகிறார். அவரால் நம்மை மீட்க முடியும். பிரச்சனை எனக்கு என்னவோ, நீ எதை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறாயோ, எதில் தெளிவு வேண்டும் என்று இருக்கிறாயோ, அவருடைய வல்லமையால் அது மீட்கப்படும். இந்த உலகத்தை படைத்தது உண்மையே ஆனால், இந்த உலகத்தை அவர் ஆளுமையில் வந்தது உண்மையே ஆனால், அவர் உன்னையும் ஆளுவார். நம்பிக்கையோடு இரு. அவர் நம்மை மீட்க முடியும். நம்பிக்கையோடு செபி. இதுதான் சிந்தனை. சான்று தருகிறேன் பாருங்க. இன்றைக்கு நற்செய்தி புதன்கிழமை. குறிப்பாய் சான்று சொல்வதற்கு முன்னாடி உங்க குடும்பத்தெல்லாம் ஒப்பு கொடுங்க. ஏன்னா குடும்பத்துக்காக ஜெபிக்கிற நாள். உங்கள் கணவன், உங்கள் மனைவி, உங்கள் பிள்ளைகள், வீட்டில் இருக்கிற பெரியவங்க, உங்கள் வீட்டில் உடம்பு சரி நிலை சரியில்லாதவங்க இருக்கவங்க, கல்வி ஆண்டு தொடங்கிறது, புதிய கல்வி ஆண்டு படிக்க போகிற பிள்ளைங்க, கல்லூரிக்கு போகிற பிள்ளைங்க, வேலைக்கு போகிற பிள்ளைகளெல்லாம் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் ஒப்பு கொடுங்க. சான்று தரம் பாருங்க. மார்க் நற்செய்தி பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினெட்டுல இருந்து இருபத்தி ஏழு வரை உள்ள இறை இறை வார்த்தையில சதுசேயர்கள் இயேசுவை சோதிப்பதற்காக கேள்வி கேட்கிறாங்க. கடந்த நூற்றாண்டுல தந்தை பெரியார் அவர் கடவுள் இல்லை என்று சொன்னார். பத்தொன்பதாம் நூற்றாண்டில தத்துவவியலாளர் நீச்சே God is dead அப்படின்றார், கடவுள் இறந்து விட்டார் சொல்றார். இவர்கள் மனிதர்கள் மீது ஆர்வம் கொண்டவர்கள், அக்கறை கொண்டவர்கள், மனிதர் பால் சிந்தனைகள் எழுதியவர்கள். இதை ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளலாம். ஏன்னா அவங்க சிந்தனைகள் அல்ல, அவர்கள் எதை நோக்கி சொன்னாங்கன்றது ரொம்ப முக்கியம், மனுஷங்க மேல உள்ள பற்று. ஆனால் இன்றைக்கு நற்செய்தியிலே சதுசேயர்கள் அவர்களுக்கு உயிர்த்தெழுதல் மீது நம்பிக்கை இல்லை அப்படின்னா என்ன சொல்ல வராங்கன்னா, கடவுளுக்கு எல்லா வல்லமையும் இல்லை அப்படின்னு அவங்க சொல்ல வராங்க. கடவுளுக்கு எல்லா ஆற்றலும் இல்லை அப்படின்னு சொல்ல வராங்க. ஏனென்றால் உயிர்த்தெழுதல் கடவுளால் எல்லாம் முடியும் அப்படின்னா கடவுள் உயிர்த்தெழ வைக்க முடியும், இறந்தவரை மீண்டும் கொண்டு வர முடியும். ஆனால் சதுசேயருக்கு இது நம்பிக்கை இல்லை அப்படின்னா கடவுளால அப்படி கொண்டு வர முடியாதுன்னு என்ற அர்த்தம். இதை முற்றிலுமாய் ஏற்கவே முடியாது. ஏன் சொல்ல வரேன்னா அன்பர்களே, அப்பேற்பட்ட ஆண்டவர், இந்த வல்லமை மிக்கவர், ஆற்றல் மிக்கவர், நம்மை மீட்க முடியும். இஸ்ராயேல் மக்களை அடிமை தளத்திலிருந்து அவர் மீட்டது உண்மையே ஆனால், இந்த உலகத்தை ஆண்டவர் உருவாக்கியது உண்மையே ஆனால், நம்முடைய கட்டுகளிலிருந்து, நம்முடைய வழிகளிலிருந்து, குறிப்பா இன்றைக்கு புதன்கிழமை உங்க குடும்பத்தில் இருக்கிற கவலைகள், வேதனைகள், சோகங்கள், தடைகள், வெளியில் சொல்ல முடியாத அவமானங்கள், பாரங்களிலிருந்து அவரால் நம்மை மீட்க முடியும். பிரியமான உறவுகளை, அவரால் நம்மை மீட்க முடியும். அதுதான் அவர்கள்ட்ட சொல்லப்படுகிறது. அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. ஒருவனுக்கு ஒரு கணவர் இருக்கிறார், அந்த கணவர் இறந்து போகிறார். ஒருத்திக்கு ஒரு கணவர் இருக்கிறார், கணவர் இறந்து போகிறார். அவர் சகோதரர்கள் ஏழுவரும் திருமணம் செய்து கொள்கிறார்கள். அவர்கள் இறந்து மீண்டும் உயிர் பெறுகிற பொழுது யாரோடு அவள் கணவராக இருப்பார் என்ற கேள்வி. ஆண்டவர் சொல்கிறார், இறந்த பிறகு அனைவரும் வானதூதரை போல இருப்போம் அப்படின்னு சொல்றார். எனவே பிரியமான இறை உறவுகளை, ஆண்டவரால் முடியும் என்பதுதான் செய்தி. எப்படியாவது சோதிக்கணும், ஆண்டவருடைய திறமை வைத்தே சோதிக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றார், கடவுள் அனைத்தையும் சாத்தியமானவர், அனைத்தையும் செய்யக்கூடியவர். எனவே ஒரே செய்தி தாங்க, உலகத்தை அவர் உண்டாக்கியது உண்மையே. ஆனால் இஸ்ராயேல் மக்களை அடிமையில நிலையில இருந்தாங்க, அவ்வளோ ஆண்டுகள் அடிமை நிலை, அவர்களை மீட்டு கொண்டு வந்தது உண்மையே. ஆனால் அதே இறைவன் உன் கவலையிலிருந்து, உன் கஷ்டத்திலிருந்து, உன் வேதனையிலிருந்து மீட்க முடியும். என்ன பண்ணணும் ஃபாதர்? நம்பிக்கையோடு ஜெபி. அது நடக்கிற வரையும் ஜெபி, நடந்த பிறகும் ஜெபி, முழுமையாய் ஒப்புக்கொடு. அவர்கள் கடவுள் மீது நம்பிக்கை வைக்கல சதுசேயர்கள். அதனால இயேசுட்ட கேள்வி கேட்டாங்க, நம்ம நம்பிக்கை வைக்கிறோம், ஆசீர்வாதத்தை கேட்போம், வாழ்க்கை மாறும். நன்றி ஆண்டவரே, வல்லமைக்கு நன்றி அப்பா. இந்த குடும்ப கட்டுகள், குடும்ப பாரங்கள், ஜெபிக்கிற பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவே, நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, நீ வல்லமையிலே தொடுவீராக. ஆண்டவரே, உமது கிருபையில ஒவ்வொரு குடும்ப குடும்பங்களும் வாழ்வார்களாக. பிள்ளைகள் என்ன வேதனைகளோடு ஜெபிக்கிறார்களோ உங்க வேதனைகள்லாம் வைங்க. பிள்ளைகள் என்ன கவலைகளோடு ஜெபிக்கிறார்களோ உங்கள் கவலைகள் எல்லாம் வைங்க. இதோ ஆண்டவர், இதோ இயேசு சாமி, இதோ சுகம் தருபவர், இதோ விடுதலை தருபவர், வல்லமையான இறைவன் கிருபையில நீங்கள் வாழ்வீர்கள், சாட்சியமாய் வாழ்வீர்கள். குடும்பத்தின் பாதுகாவலர் புனித சூசையப்பர் ஜெபத்துல இதோ நற்கருணை ஆண்டவர் இயேசு சாமி உங்களை மீட்கிறார், உங்களை வாழ வைப்பார். ஆமென். ஜெபிப்போமாக. இறைவா, அந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். அது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவை மன்றாடுகிறோம். ஆமென். வல்லமையான இறைவன் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாய் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. எனவே அன்பர்களே, வல்லமையான நற்கருணை ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை வழி நடத்துவார். நல்ல சிந்தனைகளை கொண்டிருப்போம். ஆண்டவர் பெயரால் ஆசீர்வாதமாய் வாழ்வோம். எனவே இந்த காணொலி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை யூடியூப் சேனல் மூலமாக பார்க்கலாம். God bless you.